உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
11/8/2024 மேதகு எழுச்சி தமிழர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களின் 62வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டும், தமிழக அரசியல் கட்சிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அரசியல் அங்கீகாரம் பெற்றதை முன்னிட்டும், சிதம்பரம், விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிகளில் வாக்களித்து வெற்றி பெற செய்த அனைத்து பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கின்ற வகையிலும், வாழப்பாடி அருகில் உள்ள துக்கிம்பாளையம் பகுதியில் இருக்கின்ற கமலாலயம் பள்ளி மாணவர்களுக்கு மதிய நேர உணவும் இனிப்பும் வழங்கி சிறப்பு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வாழப்பாடி ஒன்றிய செயலாளர் பெ. வேல்முருகன் தலைமை வகித்தார். பேரூர் செயலாளர் ராமமூர்த்தி, பேரூர் பொருளாளர் கார்த்திகேயன், பேரூர் துணை செயலாளர்கள் கோவிந்தராஜ், விஜி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அயோத்தியாபட்டினம் தெற்கு ஒன்றிய செயலாளர் மணியன், அயோத்தியாபட்டினம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சண்முகசுந்தரம், அயோத்தியாபட்டினம் பேரூர் செயலாளர் ரஞ்சித், ஏற்காடு ஒன்றிய செயலாளர் ராஜேஷ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பு செய்தவர்கள் ஒன்றிய துணை செயலாளர் தர்மலிங்கம், ஒன்றிய துணை செயலாளர் முருகேசன், ஒன்றிய அமைப்பாளர் சுரேஷ், ரமேஷ், விஜயகுமார், ஆதி, முனியப்பன், துக்கியாம்பாளையம் முகாம் பொருளாளர் சரவணன், புதூர் முகாம் செயலாளர் சரவணன் மாரியம்மன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் IT wing வீரா என்ற வீரமுத்து, துக்கியாம்பாளையம் முகாம் பொருளாளர் பெரியசாமி, துக்கியாம்பாளையம் முகாம் பொருளாளர் பவித்ரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சாப்பாடு எதோ போடுற மாதிரி எதாவது எடுக்கணுமா முதலாளி? இல்லை.
இந்த சாப்பாடு சாப்பிட்டாங்க. கேக்கு வந்து வைக்கணும்.
ஆ.
இல்லை, பேட்டி கொடுத்துரு. சாப்பாடு.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.